இப்போ இந்த ஓரிதழ் தாமரை பொடி நம்ம எடுத்து வச்சிடணும். இது வந்து நூறு கிராம் அளவுக்கு இருக்குன்னா இருபது கிராம் அளவுக்கு இதனோட சீரகம் கலந்துடணும். அதே மாதிரி இருபது கிராம் அளவுக்கு வல்லாரை பொடி இதில் கலந்துடணும். அப்போ இந்த மூன்று மூலிகையும் சேர்ந்து காயகற்ப முறைப்படி நம்ம பயன்படுத்திட்டு வரணும். இந்த மூன்று மூலிகையுமே சேர்த்து எப்படி நம்ம சாப்பிடலாம் அப்படின்னா, ஒரு ஐந்து கிராம் அளவுக்கு எடுத்து தேனில் கலந்து காலை டெய்லி காலையில் எம்டி ஸ்டொமக்கில் சாப்பிடணும். முடிந்தால் ஈவினிங் டைம்லேயும் சாப்பிடலாம். இல்லை காயக்கற்ப முறைப்படி இது எத்தனை நாள் அளவு சாப்பிடணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு மண்டலம் நாற்பத்தி எட்டு நாட்கள் தொடர்ந்து இதை சாப்பிடும் பொழுது என்னென்ன மாற்றங்கள், என்னென்ன பிரச்சனைக்காக இந்த ஓரிதழ் தாமரை கற்பம் நம்ம பயன்படுத்தலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முன்னரே சொன்ன மாதிரி நரம்புகள் தொடர்பான பிரச்சனைகள் இருக்கக்கூடியவங்களுக்கு இதை எடுத்துக்கலாம். அதே மாதிரி கல்லீரல் தொடர்பான பிரச்சனைகள், இன்டைஜஷன் இருக்குது, ஸ்ட்ரெஸ் அண்ட் டிப்ரெஷன் இருக்குது அப்படின்னா, நிறைய பேருக்கு ஸ்ட்ரெஸ் இருக்கும், டிப்ரெஷன் இருக்கும், இரவு நேரத்தில் தூங்கவே முடியலைங்க, தூக்கமே வரலை அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய பேருக்கு இந்த பிரச்சனை இருக்கும். ஸோ அந்த மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ் இருக்கக்கூடியவங்களுக்கு இதை பயன்படுத்தலாம். ஸோ இந்த காயக்கற்ப முறையை டெய்லி காலையில் நம்ம சாப்பிட்டுட்டு வரும்பொழுது உடலில் இந்த பிரச்சனைகள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகுதுன்னு பார்க்கலாம்.